வணக்கம். முனைவர் பூ எழிலரசி, தமிழ்துறை பேராசிரியர், செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். நாம் இப்போ பார்க்க போகிறது அகப்பொருள் இலக்கணம். இது இலக்கண வகையுள் மூன்றாவதாக வைத்து எண்ணப்படும் பொருள் இலக்கணத்தில் வருகிறது. அதை பற்றிய ஒரு சிறு விளக்கத்தினை இக்காணொலியில் நாம் காணலாம். ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இடையே ஏற்படும் காதல் உணர்வை மையமாக கொண்டு அகப்பொருள் இலக்கணம் அமைந்துள்ளது. இதில் ஆணை தலைவன் என்றும் பெண்ணை தலைவி என்றும் கூறுவர். தலைவியின் தோழியும் அகப்பொருள் பாடல்களில் முக்கிய இடம் வகிக்கும் ஒரு கதாபாத்திரம் ஆவாள். காதல் பற்றி பாடும்போது தலைவன் தலைவி என்று பொதுவாக பாடுவார்களே தவிர ஒருவருடைய இயற்பெயரை சுட்டி பாடுவது இல்லை. காதல் உணர்ச்சி எல்லோருக்கும் பொது என்பதால் தனி ஒருவருடைய பெயரை சுட்டி பாடப்படுவது இல்லை. அகப்பொருள் பாடல்கள் பொதுவாக நாடக பாங்கிலான தன்மை கொண்டிருக்கும். எல்லா பாடல்களும் தலைவன், தலைவி, தோழி முதலியவர்களில் யாராவது ஒருவர் கூறுவதாக அமைந்திருக்கும். ஒரே பாடலில் இருவர் மூவர் உரையாடுவது போல் இருக்காது. ஒவ்வொரு பாடலுக்கும் திணை, துறை கூறப்பட்டிருக்கும். திணை என்பது ஒழுக்கம் என்பதை குறிக்கும். திணை நிலம் சார்ந்த ஒழுக்கத்தை குறிக்கும். துறை என்பது பாடப்பெறும் சூழலை குறிக்கும். இது திணை அடிப்படையில் அமைந்ததாகும். அகப்பொருள் திணைகள் மொத்தம் ஐந்தாகும். அவை குறிஞ்சி திணை, முல்லை திணை, மருதத்திணை, நெய்தல் திணை, பாலை திணை. இந்த ஐந்து திணைகளுக்கும் உரிய அகப்பொருள் இலக்கணம் மூன்று வகைப்படும். அவையாவன முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்பனவாகும். முதலில் முதற்பொருள் என்றால் என்ன என்பது பற்றி காணலாம். முதற்பொருள் என்பது நிலம், பொழுது ஆகிய இரண்டும் முதற்பொருள் எனப்படும். அதாவது மக்கள் வாழக்கூடிய நிலப்பகுதியையும் அதற்குரிய பொழுதையும் குறிப்பிடுவது முதற்பொருளாகும். உலகில் உள்ள உயிர்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் ஆதாரமாக உள்ளதால் இவற்றை முதற்பொருள் என்பர். நிலம். ஒவ்வொரு திணைக்கும் உரிய நிலம் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐந்து திணைகளுக்கும் உரிய நிலங்கள் பின்வருமாறு: குறிஞ்சி திணை, மலையும் மலை சார்ந்த இடமும்; முல்லை, காடும் காடு சார்ந்த இடமும்; மருதம், வயலும் வயல் சார்ந்த இடமும்; நெய்தல், கடலும் கடல் சார்ந்த இடமும்; பாலை, மணலும் மணல் சார்ந்த இடமும், அதாவது குறிஞ்சியும் முல்லையும் திரிந்து காணப்படும் ஒரு பகுதி என்று கூட இதனை கூறலாம். தமிழ்நாட்டில் உள்ள நிலப்பகுதிகள் இவ்வாறு 5 திணைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. பொழுது. இப்பொழுது பொழுது என்றால் என்ன என்பது பற்றி காணலாம். பொழுது என்பது காலம் என்று பொருள்படும். பொழுது சிறுபொழுது, பெரும் பொழுது என 2 வகையாக பிரிக்கப்படும். சிறுபொழுது என்பது ஒரு நாளின் காலப்பிரிவுகள் ஆகும். சிறுபொழுதுகள் பின்வருமாறு அமையும். வைகறை விடியற்காலம், காலை காலை நேரம், நண்பகல் உச்சிவெயில் நேரம், ஏற்பாடு சூரியன் மறையும் நேரம், மாலை முன்னிரவு நேரம், யாமம் நள்ளிரவு நேரம். அதாவது இவை ஒவ்வொன்றுக்கும் இடையில் 4 மணி நேர இடைவெளி இருக்கும். வைகறை என்பது விடியற்காலத்தை குறிக்கும். இது விடியற்காலை 2 மணி முதல் 6 மணி வரை வரும். காலை நேரம் என்பது 6 மணியிலிருந்து 10 மணி வரை இருக்கும். நண்பகல் என்பது 10 மணியிலிருந்து 2 மணி வரை. ஏற்பாடு என்பது சூரியன் மறையும் நேரமாகையால் 2 மணியிலிருந்து 6 மணி வரை. மாலை என்பது முன்னிரவு. முன்னிரவு என்பதனால் 6 மணி முதல் மீண்டும் 10 மணி வரை. யாமம் என்பது நள்ளிரவு, 10 மணியிலிருந்து 2 மணி வரை. இது 4 4 மணி நேர இடைவெளியில் ஒவ்வொரு பொழுதும் தோன்றும். எனவே இதனை சிறு பொழுது என்று அழைக்கலாம். சிறுபொழுது ஆறும் ஒரு நாளின் 6 கூறுகளாக இருப்பதை இங்கு காணலாம். பெரும்பொழுது. பெரும் பொழுது என்பது ஒரு ஆண்டின் காலப்பிரிவு ஆகும். ஆண்டில் உள்ள 12 மாதங்களையும் 6 பிரிவுகளாக பிரிப்பர். இது நீண்ட கால பிரிவாக இருப்பதனால் பெரும்பொழுது என அழைக்கப்படுகிறது. ஆண்டில் உள்ள 12 மாதங்களும் பின்வருமாறு 6 பெரும் பிரிவுகளாக பொழுதுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. சித்திரை வைகாசி இளவேனில் காலம், ஆனி ஆடி முதுவேனில் காலம், ஆவணி புரட்டாசி கார்காலம், ஐப்பசி கார்த்திகை குளிர்காலம், மார்கழி தை முன்பனிக்காலம், மாசி பங்குனி பின்பனிக்காலம் என பகுக்கப்படுகிறது. சிறுபொழுது பெரும்பொழுது ஆகியவற்றை இவை இவை இந்த திணைகளுக்கு உரியவை என்று பிரித்தும் வைத்துள்ளனர். திணை பெரும்பொழுது, சிறுபொழுது. குறிஞ்சி குளிர்காலம், முன்பனிக்காலம் என்பதனால் இது யாமம் என்று அழைக்கப்படுகிறது. 2 மணி முதல் காலை 6 மணி வரை. முல்லை கார்காலம், இது மாலைக்காலம். மழைக்காலம் என்பதனால் இதனை மாலை காலத்தில் வைத்துள்ளனர். மருதம் ஆறு காலப்பொழுதுகளும். வைகறை இதன் சிறுபொழுதாகும். நெய்தல் ஆறு காலமும் ஏற்பாடு என்பது இதன் சிறுபொழுதாகும். பாலைத்திணையில் முதுவேனில் பின்பனிக்காலம் இதன் சிறும்பொழுது நண்பகல் என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு நிலத்திற்கும் மேலே குறிப்பிட்ட காலங்கள் சிறந்தவையாக இருக்கும் என்பதால் இவ்வாறு பிரிக்கப்பட்டுள்ளது. நன்றி.